எனக்கு அம்மா எல்லாமே தெய்வம், எல்லாமே எனக்கு கடல் தான். ஸோ அதனால கஷ்டம் தான் சரி கடல்கிட்ட தான் சொல்லிடுவேன். சந்தோஷமா இருந்தாலும் ஜாலியாக கடல் மேலே இந்த அப்படி தண்ணிக்கு மேலே மிதக்கிறது, சின்ன சின்ன குறும்புகள் மாதிரி இந்த கடலுக்குள்ளே பண்ணிட்டு தெரிகிறது. 8 வயசுலேருந்தே கடலில் வந்து பாசி எடுக்கிறது, மீன் பிடிக்கிறது இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இப்போ 15 வருஷமாக வந்து இந்த பெப்சி பாசியும் அதையும் நாங்கள் இப்போ மூங்கில கட்டி வளர்க்குறோம். மறிக்கொழுந்து பாசி அது வந்து இயற்கையாக வந்து கடலில் பாறையில் விளையிறது தான். அந்த பாசியை எடுத்து நம்ம வெளியூருக்கு அனுப்புவோம். ஸோ அந்த பாசியிலேருந்து மெடிசன்லேருந்து ஆப்ரேஷன் பண்ணுற நூல், செடிகளுக்கு உரம், ஐஸ்கிரீம், சாக்லேட்டு, சிகர்தண்டா இப்படி பல பொருட்கள் இதிலிருந்து தயார் பண்ணுறாங்க. கடலில் எடுக்கிற சங்குகளை வந்து சாக்குக்குள்ளேயே போட்டுருவோம். கரையை வந்து பாசி தனியாக சங்கு தனியாக பிரித்து எடுத்துருவோம். எல்லாரும் மகளிர்களாக குழுவாக சேர்ந்து இந்த பொருள் நாங்கள் செஞ்சு விற்பனை பண்ணுறோம். நாங்கள் வந்து அதில் நிறைய மாடல் பண்ணுறோம். கண்ணாடி, கிளிப்பு, தோடு, வளையல், பொக்கே, மான், குருவி, இன்சில் போட்ட சங்கு, கீ செயின், இப்படி நிறைய மாடல் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள் விதவிதமாக. ஸோ நிறைய பெண்கள் வர்றாங்க. இப்போ முன்னாடி வீட்டை விட்டே வர மாட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே வர்றதுக்கு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு கை கொடுத்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு பலமாக ஒருத்தர் இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த பலம் கவர்மெண்ட்டாக இருந்தால் கூட இன்னும் நல்லாயிருக்கும்.